வலிந்து ஆயுதத்தை எமது இளைஞர்களிடம் த திணித்தது இந்த அரசு. எனவே பாரிய இனப்படுகொலைகள், தமிழர் மீதான பாரிய அடக்குமுறைகளுக்கு பின்னால் தான் இந்த ஈழ விடுதலை போராட்டம் முளை கொண்டு எழுந்து ஒரு உலக வல்லரசுகளுக்கு சரியான ஒரு பாடத்தையும் எமது போராட்டத்தின் நோக்கத்தையும் வெளிப்படுத்துகின்றது. சுவஸ்திகா அருளிங்கம் அவர்களுக்கு எந்த அருகதையும் இல்லை. எமது போராட்ட பின்னணியை பார்க்காமல் அதை பற்றி கதைப்பதற்கு எந்த அருகதைகளும் அல்ல. அப்படியானவர்கள் தங்களது கதைகளை நிறுத்தி கொள்ள வேண்டும், அல்லது நாங்களும் எங்களது கருத்துக்களை ஆணித்தரமாக வைக்க வேண்டி வரும். அவர்களின் அரசியல் ஆயுத போராட்டம் ஒரு இறுதி கட்டத்தை அடைந்த அடைந்தது முள்ளிவாய்க்காலில். நாங்கள் இந்த வலிந்து ஆயுதத்தை எமது இளைஞர்களிடம் த திணித்தது இந்த அரசு. எனவே பாரிய இனப்படுகொலைகள், தமிழர் மீதான பாரிய அடக்குமுறைகளுக்கு பின்னால் தான் இந்த ஈழ விடுதலை போராட்டம் முளை கொண்டு எழுந்து ஒரு உலக வல்லரசுகளுக்கு சரியான ஒரு பாடத்தையும் எமது போராட்டத்தின் நோக்கத்தையும் வெளிப்படுத்துகின்றது. இப்ப இந்த நேரத்துல இப்பதான் நான் பார்த்தேன், ஆளுக்கு ஆள் ஒவ்வொருத்தரும் புது புது கதைகளை சொல்லி அவர்களின் போராட்டத்தை, எமது விடுதலை புலிகளால் நடத்தப்பட்ட போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் ஆஹ் அறிக்கைகளை விட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன், நான் மேல ஒரு இதை பார்த்தேன், சட்டத்தரணி சுவாஸ்திகா அருளிங்கம் என்பவர் ஆஹ் ஏதோ முஸ்லீம்கள் மீது ஒரு இன சுத்திகரிப்பு நடத்தப்பட்டதாக ஆஹ் அவர் ஒரு அறிக்கையை விட்டிருந்தார். எனவே முஸ்லீம்கள் மீது செய்யப்பட்டது ஒரு குற்றம்தான், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இன்னும் ஒரு பகுதியார் சொல்ல வலிக்கிட்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் வன்னிக்குள்ள நான் இருந்தேன் நான் நினைக்கிறேன். இந்த நேரத்துல இந்த முஸ்லீம் மக்கள் மீது மக்களை வெளியேற்றிய அந்த நிகழ்வு ஏன் நடைபெற்றது என்பதற்கு பாரிய ஒரு வரலாறு இருக்கு. ஆஹ் ஒரு இனம் தன்னுடைய இனத்தில் இருப்பவன் அதை காட்டி கொடுத்தால் அதை தமது தமது இனத்தை காட்டி கொடுத்தபடியால் அவன் துரோகி என்ற அடையாளங்கள் சொல்லி இன்றும் பல மரண தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. ஈரானிய மண்ணில் ஈரான் ஈரான் இராணுவத்தை காட்டி கொடுத்தவர்கள் ஈரானை பொறுத்தவரை துரோகிகள் தான். அதே போல் எமது மண்ணில் தமிழர்கள் எமது ஈழ விடுதலை போராட்டத்தை காட்டி கொடுத்தால் அது துரோகிகள் என்ற ரீதியில் மரண தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டது, நடைபெற்றது. அதை மறுப்பதற்கில்லை. ஆனால் அந்த நேரத்தில் இன்னும் ஒரு இனத்தை எமது போராட்டத்தை காட்டி கொடுக்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் மீது ஒரு மரண தண்டனைகளோ தண்டனைகளோ விதிக்கக்கூடிய நிலைமை தவறு என்று அந்த ஒரு கோணத்தில் தான் அன்று முஸ்லீம்கள் வெளியே அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அது இன சுத்திகரிப்பும் அல்ல, எமது ஈழ விடுதலை போராட்டத்தில் அது ஒரு அங்கமாக நடைபெற்றது. எனக்கு நன்றாக தெரியும், அந்த நேரம் முஸ்லிம் மக்கள் வெளியேற்றப்பட்ட பின் நாங்கள் இந்த முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலை உருவாக்கப்பட்ட போது கூட அதற்கு எதிராக இருந்த நிலம் முழுக்க முஸ்லிம்களுக்கு சொந்தமானது. ஆனால் விடுதலை புலிகளால் அந்த மண்ணை சுவீகரித்து, அது அரச மண், அரச இது என்ன பெர்மிட் மூலம் வழங்கப்பட்ட இடங்கள், எனவே அவற்றை சுவீகரித்து அந்த வைத்தியசாலையில் கட்டியிருக்கலாம். ஆனால் அப்படி செய்யவில்லை. தமிழர்களின் மண்ணைத்தான் எடுத்து, பிரதேசங்களை எடுத்துத்தான் அந்த வைத்தியசாலை கூட கட்டப்பட்டது. எனவே இன்று கூட அங்கு முஸ்லிம்கள் திரும்ப வாழ்கிறார்கள் என்றால் அவர்களின் சொத்துக்கள், அவர்களின் மண்கள் எதுவுமே விடுதலை புலிகளால் சுவீகரிக்கப்பட்டு வேறு தேவைகளுக்கு பாவிக்கப்படவில்லை. அதேதான் நடைபெற்றது யாழ்ப்பாணத்திலும். எனவே இது ஒரு பிழையான கோணத்தில் ஆஹ் எல்லாரும் அதை வெளிக்கொண்டு வர முயற்சிக்கிறார்கள். அது மிகவும் தவறான ஒன்று, அப்படியாக அல்ல நான் நினைக்கிறேன். இந்த விஷயத்தில் சட்டத்தரணி சுவஸ்திகா அருளிங்கம் அவர்களுக்கு எந்த அருகதையும் இல்லை. எமது போராட்ட பின்னணியை பார்க்காமல் அதை பற்றி கதைப்பதற்கு எந்த அருகதைகளும் அல்ல. அப்படியானவர்கள் தங்களது கதைகளை நிறுத்தி கொள்ள வேண்டும், அல்லது நாங்களும் எங்களது கருத்துக்களை ஆணித்தரமாக வைக்க வேண்டி வரும். அவர்கள் கருப்பு அக்டோபர் என்று சொல்லி ஒரு விடயத்தை முன்னெடுத்திருந்தார்கள். முஸ்லீம் முஸ்லீம் ஸ்ரீலங்கா முஸ்லீம் யூத் ஃபோரம் என்ற பெயர். அவர்கள் ஒரு கருத்து கூறியிருந்தார்கள், நாட்டில் இனவாதத்தையும் மத விரோதத்தையும் தூண்டுபவர்களை புறக்கணிப்போம். நல்ல விடயம், அதையே தான் நாங்களும் சொல்கின்றோம். அதாவது இனவாதத்தையும் மத விரோதத்தையும் தூண்டுபவர்களை புறக்கணிப்போம், நாங்களும் புறக்கணிப்போம். எனவே இங்கு எங்களுக்கு தேவை என்னவென்று சொல்லி சொன்னால், தமிழ் முஸ்லீம் தமிழ் மொழி பேசும் தமிழர்கள், முஸ்லீம்கள், மலையக தமிழர்கள், நாங்கள் அனைவரும் தமிழ் பேசுபவர்கள். நாங்கள் தமிழ் மொழி பேசுபவர்கள் என்ற ரீதியில் ஒற்றுமையாக செயல்பட வேண்டிய, ஒற்றுமையாக எமது விடுதலையை, எமது எமக்கு தேவையான உஜித்துக்களை பெற்றுக்கொள்ள நாங்கள் முயற்சிக்க வேண்டும். இங்கு இந்த இனவாதங்கள் மதவாதங்களை தூண்டி எமது தமிழ் மொழி பேசுபவர்களை மூன்றாக கூறு போட்டு வைத்திருக்கிறார்கள். இது ஏன் நடைபெறுகிறது? இப்பொழுது கூட இந்த விடயத்தை சொல்பவர்கள் இந்த மதவாதத்தை தூண்டிக்கொண்டே அதை புறக்கணிப்போம் என்று சொல்கிறார்கள். மதவாதத்தை தூண்டி அதிலே இருந்து தங்களது அரசியலை வளர்க்க முயற்சிக்கிறார்கள் என்றுதான் பார்க்கலாம். மலைய தமிழர்களாக, முஸ்லீம்களாக, தமிழர்களாக நாங்கள் மூன்று துண்டுகளாக பிரிந்து நிற்கும் பொழுது காலத்துக்கு காலம் சிங்கள தேசம் ஒவ்வொரு ஒவ்வொரு இனத்தை பிரித்து பிரித்து அடித்து கொண்டிருக்கின்றது, நடைபெற்றது. அதேபோல் இந்த ஈழ விடுதலை போராட்டம் முளை கொண்ட காலத்தில் தமிழர்கள் எவ்வளவு தூரம் தாக்கப்பட்டார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். இதேபோல் மலைய தமிழர்கள் குடியுரிமைகள் பறித்து கலைக்கப்பட்டார்கள். இவையெல்லாம் ஏன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் சிந்தித்தால் நாங்கள் அனைவரும் தமிழர்களாக ஒன்றுபட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எனவே இந்த இடத்தில் ஒரு ஈழ விடுதலை போராட்டத்தை நடத்தி முப்பதினாயிரம் போராளிகளை பலி கொடுத்து லட்சக்கணக்கான தமிழர்களை பலி கொடுத்து நிற்கும் எமது இனத்தின் மீது.